எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களே, 2024 அற்புத ஆரம்பம் என்ற தலைப்பிலே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவை தருகின்றேன். வீடு தேடி வரும் பணமழை, அபார யோகம், யோகங்கள் எல்லாம் என்னவென்று இந்த பதிவிலே காண்போம். 2024 ஜனவரி துவங்கும் போதே உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்போடு துவங்குகிறது. அதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். விருச்சிகம் ராசி செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்கள், 1 முதல் 4 பாதங்கள், கேட்டை 1 முதல் 4 பாதங்கள், இவற்றை உள் அடக்கிய அற்புதமான ஒரு ராசி மண்டலம் விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலே சந்திரன் நீச்சப்படுவதாக உலகறிந்த விஷயம்தான். ஆகையினால் சிந்தை தடுமாறாமல் சிறந்த ஆலோசனை, ஆலோசனை என்பது உங்களை உங்களுடைய மனநிலை போக்கிலேயே நீங்கள் சொல்வதையெல்லாம் சரி சரி என்று சிலர் உங்களுடைய பிரச்சனைகளை பெரிதாக்கிவிடக்கூடும். அப்படிப்பட்ட ஆலோசனைகள் அது யார் தந்தாலும், தாயாகவோ தந்தையாகவோ மகனாகவோ மகளாகவோ கணவனாகவோ அல்லது எந்த உறவாகவோ நட்பாக இருந்தாலும் அதிலிருந்து விலகி இருக்கும்போது மிகப்பெரிய திடீர் அற்புத விஷயங்களை எல்லாம், அதிர்ஷ்ட விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி தருவதாக அமைகிறது இந்த ஜனவரி 2024. அற்புதமான கிரகநிலை என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் பல விஷயங்களிலே நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களே, எதிலுமே சற்று முன் கோபம் என்பது இருக்கும். ஆனால் அதை கோபத்தை காட்டாமல் முன்னொன்று வைத்து புறமொன்று பேசி சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாமல் நினைத்ததை நினைத்தபடி பேசக்கூடிய அமைப்பை இந்த மாதத்திலே ஏற்படுத்தி கொள்ளும் போது உங்களுடைய மனதிலே துணிச்சல் என்பது அதிகரிக்கும். நியாயமான விஷயங்களை நேர்மையான முறையிலே அணுகும் போது வெற்றியை தந்துவிடும். இதுவரை உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருந்தால் அந்த சிக்கலிலிருந்து விலகி வருவதற்கு நிச்சயமாக உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளிலே ராகு கால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வதும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 6 நெய் தீபங்களை ஏற்றி உங்களுடைய இல்லத்திலேயே வழிபாடுகளை மேற்கொள்வதும் மிகப்பெரிய நன்மையையும் லட்சுமி கடாட்சத்தையும் உங்களுடைய இல்லத்திலே இந்த ஜனவரி 2024 நிலைத்திருக்க செய்யும். உங்களுடைய ராசியிலேயே ஜனவரி மாதம் துவங்கும் போதே, புத்தாண்டு துவங்கும் போதே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் அற்புதமாக நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய, அனுபவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை, யோசனையை உங்களுக்கு தரும்.
ஒரு தொழிலிலோ வியாபாரத்திலோ இருக்கிறீர்கள் என்றால் ஜனவரி 2024 மன மகிழ்ச்சியை தரும், திருப்தியை தரும். எழுத்து தொழில், பேச்சு தொழில் போன்றவைகளெல்லாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலையை தரும். வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் இந்த மாதத்திலே உங்களுடைய அந்த வழக்காடு திறமைக்கு நீதிபதிகளால் பாராட்டு பத்திரம் வழங்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பேச்சு திறமையிலே வன்மை, அதாவது வலிமை ஏற்படுத்துவது என்பது இந்த கிரக நிலைகள் தரும். அதே சமயத்துல அந்த வலிமையோடு வன்மம் கலந்து விட்டால் அங்கு கவனக்குறைவு காரணமாக பேசினாலும் சரி, அல்லது வேண்டுமென்றே அடுத்தவரை இழுத்து பேசலாம் என்று நீங்கள் நினைத்தால் அந்த துணிச்சல் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தரும். வேலையில இருக்கிறீர்கள் என்றால் மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் சற்று நிதானமாக பேசி எந்த விஷயத்தையும் சாதித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்ப உறவுகளில நிச்சயமாக எந்த விதமான கோபதாபங்களுக்கும் வழிவகை செய்து விடாதீர்கள். காதலிக்கிறீர்கள், காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் ஏதேனும் கோபப்பட்டு முரண்பாடான விஷயங்களை பேசும்போது அது உங்கள் கையை விட்டு செல்லக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. பெண்கள், விருச்சிக ராசி பெண்களுக்கு நினைத்தபடி உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமணமாகாது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் இல்லத்தார் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்களும் அவர்களுக்கு உதவிகரமாக இருந்து பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷ மனநிலை என்பது நிலைத்திருக்கும். வியாபாரத்திலே புதிய ஒப்பந்தங்களை எல்லாம் இந்த ஜனவரி 2024 தவிர்ப்பது நல்லது. புதிய விஷயம், புதிய மாணவர்களாக சென்று எங்கேனும் சேர்வது, ஏதேனும் ஒரு புதியதாக ஒரு கல்லூரியிலோ ஒரு படிப்பிற்கோ சேர்வது என்றால் இந்த ஜனவரி 2024 தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். புதிதாக ஏதேனும் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேருகிறேன் அல்லது ஏதேனும் தட்டச்சு பயில செல்கின்றேன் என்று டெக்னிக்கல் விஷயங்களிலே சேர்வதற்கு கூட இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே இருக்கும் நிலையிலே உங்களுக்கு அதிலே முயற்சிக்கு ஏற்ப மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் சோம்பேறித்தனமாக அல்லது தேவையற்ற ஒரு காம லீலை போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது தேவையற்ற விஷயம். அது தேவையற்ற விஷயம் என்றால் சமுதாயம் எதை தேவையற்றது எதை தவறு என்று நினைக்கிறதோ அதிலே ஈடுபட்டால் மாணவர்கள் கல்வி நலனை பாதித்துவிடும், மிக பெரிதாக பாதித்துவிடக்கூடிய அமைப்பையும் 2024 முழுக்க அப்படி ஒரு நிலை இருக்கிறது. ஆகையினால் கண்ணும் கருத்துமாக கல்வியிலே ஊன்றி படிப்பது என்பது உங்களுக்கு சிறப்பை தரும். வீண் குழப்பங்கள் எல்லாம் சில சமயத்திலே வரும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கே இந்த குழப்பம் என்பது ஏதேனும் ஒரு விஷயத்திலே சாதித்து விடலாம் என்று நினைத்து, அடுத்தவர்களை சோதித்து விடலாம் என்று நினைத்து சிக்கலிலே சென்று தொடர் மனக்குழப்பத்திலே இருந்து தங்களையும் குழப்பி அடுத்தவர்களையும் குழப்பிக் கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகினாலே அப்படிப்பட்ட குழப்பங்களை தவிருங்கள். நல்ல முடிவாக இல்லத்தோடு இல்லத்தாரோடு கலந்து ஆலோசித்து எடுத்து அல்லது உங்களுடைய நலம் விரும்பிகளை கலந்து ஆலோசித்து எடுத்து சிறப்பை பெற முடியும். உங்களுடைய நண்பர்கள் வரக்கூடிய காலங்களிலே மகர ராசியிலே அமையும் போது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களால் அடைந்துவிடக்கூடிய அற்புதம் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களோடு நீங்கள் பழகும் போது சற்று இந்த மாதத்திலே கவனத்தோடு இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் ஏதேனும் ஒரு செலவு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். குரு பகவானுடைய நல் அருள் காரணமாக கடன் இருந்தால் அது நீங்கக்கூடிய அமைப்பு, வழக்கிருந்தால் அது நீங்கி ஒரு நல்ல அனுகூல நிலை, மனநிலையிலே ஒரு ஏற்றம் மாற்றம் என்பதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய எல்லா விதமான முயற்சிக்கும் தன லாபம் என்பது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்து நீங்கள் செய்வதன் மூலமாக நன்மை என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறையோடு இருப்பது சிறப்பை தரும். எடுத்த காரியத்தை நிதானமாக நீங்கள் அமைதியோடும் பொறுமையோடும் இருந்து சாதித்துக் கொள்ள வேண்டுமே அன்றி முன்கோபம் பட்டு அல்லது ஏதேனும் ஒரு சூழ்ச்சியின் மூலமாக ஒரு விஷயத்தை சாமர்த்தியமாக செய்துவிடலாம் என்று நினைத்தால் அது சில சமயங்களிலே சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகையினால் எந்தவித நிலையிலும் ஒரு நேர்மையோடு நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களுடைய பலத்தை நேர்மையான முறையிலே அதை பிரயோகம் செய்யும் போது, உபயோகிக்கும் போது நிச்சயமாக மன தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த இனிய ஆண்டு புதிய புதிய அற்புதங்களோடு உங்களுக்கு வர காத்திருக்கிறது. புதிதாக வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குடும்பத்தில நேர்மையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், குறிப்பாக உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்கள், வீட்டில் இருப்பவர்களோடு எந்த விதமான முரண்பாடு, பொய் போன்ற விஷயங்களை முழுவதுமாக நீக்க வேண்டிய ஆண்டாகவே இருக்கிறது. ஜனவரி துவங்கி 2024 முதல் உண்மையை குறைந்தபட்சம் வீட்டில் என்னவானாலும் சரி உண்மையை சொல்வோம் என்று இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்தாரின் நன்மை அனுகூலம் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு வழிபாடு என்றால் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்வது. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று, குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையிலே சென்று அங்கு ஏதேனும் உக்ர தெய்வ சன்னிதானங்கள் இருந்தால் அங்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதோ அல்லது உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமைகளில விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நெய் தீபம் என்று சொல்லியிருக்கிறேன். ஜனவரி மாதத்திலே ஜனவரி 23 மற்றும் 24 இந்த தினங்கள் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாளில நிச்சயமாக விருச்சிகராசி அன்பர்கள் புதிதான விஷயங்களை துவக்குவதோ அல்லது ஏதேனும் திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவு செய்வதோ புத்தம் புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்குவதோ தவிர்க்கலாம். நெடுந்தூர பயணங்களை கூட தவிர்க்க வேண்டும்.
எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.